வணக்கம். News eighty Tamil. இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக வணிகர்கள் சேவை சங்கத்தின் சார்பாக நாற்பத்தொன்றாவது ஆண்டு விழா மலர் வெளியீட்டு விழா மற்றும் சமூக ஆர்வலர்களுக்கு விருது வழங்கும் விழா சென்னை ராயபுரம் பகுதியில் அமைந்துள்ள ரம்ஜான் மஹாலில் சிறப்பாக நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் மண்ணடி கே சீனி முகமது அவர்கள் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் சையது யூசுப், செயலாளர் அப்துல் சமத், பொருளாளர் வி கோபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சாகூர் அமித் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். சிறுவர்கள், சிறுமிகள் ஆடல் பாடல் மற்றும் சினிமா கலை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஓய் ஜே பாஹிர், குருவாடி தொண்டு அறக்கட்டளை தலைவர் மற்றும் எஸ் டி கொரியர் நிறுவனத்தின் அதிபருமான கே அன்சாரி உள்ளிட்டோருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஆசிரியர்கள், கவிஞர்கள் ஷேக் தாவூத், ராமசாமி, சாகுல் அமீத், ஜெயந்தி, ஜோதி பிரசன்னா, ஏஞ்சல் சகாயமேரி, வழக்கறிஞர்கள் போஸ் ராஜகோபால், குமார், ரியாசுதீன், வியாபாரிகள் அப்துல் ஜமீத், அப்துல் அஜீஸ், சையது முகமது யூசுப் கான், ரசீஸ்கான், ஆனந்தகுமார், செந்தில்குமார், முகமது ரபி, பிரபாகரன், விஜயகுமார், கோதண்டபாணி, மணிவண்ணன், காஜாமுதீன், சண்முகம் உள்ளிட்டோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்வினை M P man power service Peer Mohammed அவர்கள் சிறப்பாக தொகுத்து வழங்கினார். அதன் பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொளியை காண்போம்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
சரி, வணிகர்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அவங்க ஒரு நாள் கடையை மூடினாங்கன்னா மக்கள் ரொம்ப கஷ்டப்படணும், எல்லா பிசினஸும் பாதிக்கும் அவங்களால. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு கட்டமைப்பு வந்து மக்கள்கிட்ட தமிழகத்துல ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பு இருக்கிறது வணிகர் சங்கம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எல்லாருமே வந்து குக் வித் கோமாளி தான் பாத்துருக்கீங்களா விஜய் டிவில? ஆஹ் பாத்துருக்காரு, எல்லாம் பாத்துருப்பாங்க. பாக்காது. ஆடா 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 ஆடா. உண்மையிலேயே எந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்கன்ட்டு. என்னோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்காங்க. ஒரு கைத்தட்டல் கொடுங்க. என்னோட மனைவி அருணா ரொம்ப ஒரு தங்கமான பொண்ணு. வணக்கம் வணக்கம் சார், வாங்க sir, welcome sir, welcome sir. ஏன்னா உண்மையிலேயே சிவாஜி மாதிரி ஒருத்தர் டான்ஸ் ஆனாரு. அவர் சைடுல உண்மையிலேயே ஒருத்தர் சிவாஜி மாதிரி டான்ஸ் ஆனாரு. அவர் சைடுல பார்க்கறதுக்கு எம்ஜிஆர் மாதிரி இருந்தாரு. அவருக்கு ஒரு பெரிய கிளாஸ் கொடுங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ஒரு கலைஞன் வந்து ஸ்டேஜ்ல ஏறி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அவருக்கு உங்களோட கைத்தட்டல் தான். அவர் உங்ககிட்ட தங்கத்தட்டோ வெள்ளி தட்டோ கேட்கல, அவர் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது உங்களோட கைத்தட்டல் தான். ரொம்ப ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. எல்லாருமே வந்து என்னோட மனைவி பார்த்திருப்பீங்க, அருணான்ட்டு, ரொம்ப தங்கமான பொண்ணு. எனக்கு கிடைச்ச மனைவி மாதிரி உலகத்துல யாருக்குமே கிடைச்சிருக்க மாட்டாங்க. அவ்வளவு தங்கமான பொண்ணு. நான் வீட்டுக்கு எவ்வளவு லேட்டா போனாலும் எனக்காக சாப்பிடாம வெயிட் பண்ணுவான். நைட்டு மணி ஒன்னாலும் சரிங்க, எனக்காக சாப்பிடாம வெயிட் பண்ணுவான். ஏன்னா நான் தான் போய் சமைக்கணும். உண்மை சார். உங்க வீட்டுல நீங்க தான் சமைக்கிறீங்களா? இல்ல கைத்தட்டல் பயங்கரமா இருக்குது, அங்க ஒருத்தர் ஃபீல் பண்ணி சிரிக்கிறாங்களே. ஆனா நான் சும்மா தான் சமைக்க மாட்டேன். என் பொண்டாட்டியோட நைட்டியை போட்டு தான் சமைப்பேன். அப்புறம் சமையல ஒரு டேஸ்ட் இருக்கும். கரெக்டாமா? இப்படிதான் போன வாரம் என்ன பண்ணேன், என் பொண்டாட்டி நைட்டி வெளியே மாமியார் நைட்டி எடுத்து போட்டுட்டேன் தெரியாம. அது ஒரு பெரிய விருதமாயிடுச்சு. அந்த மாதிரி சமையல் வந்து பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் பண்ணலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம், எல்லா வேலையும் என் பொண்டாட்டி தான் பாப்பா. வீட்டுல இருக்கிற எல்லா வேலையுமே அவ தான் பாப்பா. நான் துணி துவைப்பேன், அவ பாப்பா.
நான் பாத்ரூம் கழுவுவோம் அவ பாப்பா, நான் காய்கறி வெட்டுவோம் அவ பாப்பா, அவ உட்காந்து சீரியல் பாப்பா ரோஜான்ட்டு, நான் பக்கத்துல கூஜா, அவ்வளவுதான். அப்படி போயிட்டு இருக்கு. ஏன்னா குடும்பம்னா நாலு தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு குடும்பமே நாலு இருக்கும். நம்ம அதை பத்தி அண்ணா என்ன பக்குன்னு சிரிக்கிறாரு அண்ணன் டக்குன்னு இதுவாயிடுச்சு. அது நடக்கும், அது மாதிரிலாம் நடக்கும். ஏன்னா அந்த மாதிரி வந்து பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வந்து இந்த வாழ்க்கையில வந்து கலந்து போயிட்டு இருப்பாங்க. குடு இன்பம் குடும்பம் சொல்லுவாங்க. சோ இங்க வந்து ஒரு அன்பான ஒரு நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கீங்க, ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா முன்னாடிலாம் வந்து டென்ஷனை குறைக்கிறதுக்கு யோகா கிளாஸ் போவாங்க. இப்பெல்லாம் யோகா கிளாஸ்க்கே டென்ஷனா தான் போறாங்க. ஐயோ டைம் ஆயிடுச்சு, ஐயோ மணி ஆயிடுச்சு அப்படின்னு போய் சேத்துல விழுந்து வீட்டுல லீவ் போட்டு உட்காந்துருப்பாங்க. என்ன டிராபிக், வடபழனில இருந்து கிளம்புற டிராபிக்ல வடபழனில இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுறாங்க. ஏன்னா ஃபுல்லா metro train, metro Vadapalani cut பண்ணி உதய தேட்டருக்கு போயிடுச்சு, அப்படியே உதய தேட்டர் கட் பண்ணி கிண்டிக்கு போயிடுச்சு. நான் மவுண்ட் ரோடுக்கு போனேன்னா மவுண்ட் ரோடுக்கு போற கிண்டி வழியா அனுப்பி அங்கிருந்து சுத்த வச்சு இப்படி வந்து இப்படி வந்து அப்புறமா ராயபுரத்துக்கு வரேன். மூன்றரை மணி நேரம் ஆகுது வந்து சேர்றது. உண்மைதான் சார். அது ரெண்டு பேர் சண்டை போட்டுறாங்க. அடிச்ச கிண்டில போயிடுவானா, இன்னொருத்தன் நான் குத்துனா நீ மவுண்ட் ரோட்ல போயிடுவானா, நான் சொன்ன கொஞ்சம் வேகமா குத்து ராயபுரத்துல வந்து விழுந்துடுறேன், அப்புறம் வந்து விழுந்தேன். சோ அந்த மாதிரி வந்து நகைச்சுவை சொல்லுவாங்க, இறப்பு பிறப்பு அதுக்கு நடுவுல ஒரு கேப்பு, அந்த கேப்ல வேணும் சிரிப்புன்னுவாங்க. சோ எப்பவுமே நீங்க சிரிச்சு சந்தோஷமா இருந்தாதான் எங்களை மாதிரி பொதுமக்களும் சந்தோஷமா இருப்போம். சோ வணிகர்கள் வந்திருக்கும் வணிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், நன்றிகள். Thank you so much. Thank you sir.
Mannadi வியாபாரிகள் சங்கம் என்று ஆரம்பித்து அதை சிறிது சிறிதாக வளர்த்து தற்போது தமிழர்கள் வணிகர்கள் சேவை சங்கம் மாநில அளவில் வளர்ந்திருக்கிறார்கள். அண்ணன் அவர்கள் பல்வேறு இடையூறுகளை சந்தித்தாலும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் இந்த சங்கத்தை கட்டி காத்து ஒவ்வொரு ஆண்டும் விழா நடத்தி பிரமுகர்களை கௌரவித்து சிறப்பு செய்து வருகிறார்கள். கடந்த ஒரு மாத காலத்திற்கு முன்னால் அண்ணன் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு விழா வைத்திருக்கிறோம். ஆமாண்ணா, சந்தோஷம், வணக்கம், வழக்கமாக பண்றாங்க. இல்லைண்ணா உங்களுக்கு சிறப்பு செய்யலாம்னு பார்க்குறோம் அப்படின்னா. ஐயோ என்னண்ணா இது சம்பந்தமே இல்லாமல் ஏதோ பேசுறீங்க, என்ன விருதுன்னு? வாழ்நாள் சாதனையாளர் விருது. ஒன்றும் அப்படி ஏன்னா நாற்பது வருஷத்துக்கு மேலே ஒரு சங்கத்தை கட்டி காக்குறீங்க, நீங்க தான் சாதனை பண்ணியிருக்கீங்கன்னு உடனே அவர் சொன்ன ஒரே வார்த்தை, ஒரு பத்திரிகையில், அதுவும் மிகப்பெரிய பத்திரிகையில் நாற்பத்தெட்டு ஆண்டு காலம் தொடர்ந்து பணியாற்றியிருக்கிறீர்கள், அதுவே பெரிய சாதனை தான்.
மண்ணடி வியாபாரி சங்க ஆண்டு விழாவுக்காக வந்திருக்கும் முக்கிய பிரமுகர்களுக்கும், அதோடு அந்த சங்கத்தில் அங்கம் வகிக்கும் பதவி வகிக்கும் ஒவ்வொரு அன்பர்களுக்கும், அதோடு என் போன்ற இங்கே சிறப்பு கொடுக்க வந்திருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பு நன்றி கலந்த வணக்கம் உரித்தாகட்டும். வியாபாரிகள் என்றால் வியாபாரத்தையும் வியாபாரத்தையும் வியாபாரிகளையும் அதனுடைய புனிதத்தை பெரும்பான்மையான மக்கள் புரிந்து கொள்வதில்லை. ஏனென்றால் ஏதோ அவர் வயிற்று வயிற்று பிழைப்பதற்காக கடைகளை வைத்திருக்கிறார்களே தவிர, இதைத்தான் புரிந்து கொள்கிறார்களே தவிர நமக்கு சேவை செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதில்லை. ஏனென்றால் நாம் இப்போ சாமான்களை வாங்க மண்ணடி செல்கிறோம் என்றால் அங்கு எல்லா பொருள்களும் கிடைத்தால் சந்தோஷப்படுகிறோம், கிடைக்கவில்லை என்றால் சீனாவுக்கு போவோமா புரசவாக்கம் போவோமா வருத்தப்படுவது இல்லையா? அதுபோல அவங்க வியாபாரிகள் சேவை மக்களுக்கு தேவை என்பதை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் நான் எழுதியிருக்கிறேன், வியாபாரமும் ஒரு தர்மம் தர்மம் மக்களுக்கு நீங்கிறது சிரமம் சிரமம். வியாபாரிகளும் ஒரு தர்மம் தர்மம் மக்களுக்கு நீங்கிறது சிரமம் சிரமம். எங்கெங்கோ கிடைக்கின்ற பொருளை தேடி கொண்டு வந்து சேர்க்கிறாங்க கடையை நாடி. எங்கெங்கோ கிடைக்கின்ற பொருளை தேடி கொண்டு வந்து சேர்க்கிறாங்க கடையை நாடி. தேவைக்கு கடைவீதி நாமும் ஓடி, தேவைக்கு கடைவீதி நாமும் ஓடி வாங்கி வந்து சேர்க்கிறோமே இல்லம் நாடி. தேவைக்கு கடைவீதி நாமும் ஓடி வாங்கி வந்து சேர்க்கிறோமே இல்லம் நாடி. தமிழ் நாடெங்கும் இயங்கும் நம் வணிகர் சங்கம், தமிழ் நாடெங்கும் இயங்கும் நம் வணிகர் சங்கம் மாநில தலைவரை உழைப்பில் சிங்கம். தமிழ் நாடெங்கும் இயங்குகின்ற வணிகர் சங்கம் மாநில தலைவரை உழைப்பில்.
இது போன்ற ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பாய் பாய் மனமாற வாழ்த்துவோம். ஏன்னா அவர் பண்ற சேவைகள் அமைதியா இருக்காங்க. சாமா வந்து குழந்தை போல மாதிரி உட்கார்ந்தாரு. தலைவர் சொன்னா முக்கியமா சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இருந்தாலும் அவர் என்ன சேவைகள் நம்ம மக்களுக்கு தேவை என்று மனமாற வாழ்த்துவோம். தெரியும் எஸ்டி கொரியர் உண்மையிலே வந்து அவங்க சேவையெல்லாம் வந்து மக்களுக்கும் தேவை, நாட்டுக்கும் தேவை. மனமாற வாழ்த்து. உங்கள் கைத்தட்டல் கூட இவங்க சுமார் பதினஞ்சாயிரம் பேர் வேலை செய்யறாங்க. அதுல நிறைய பிள்ளைகள் கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாம் படிக்க வைக்கிறாங்க. இவங்க தனியா அறக்கட்டளை வச்சிருக்கிறாங்க. அதையும் மனமாற வாழ்த்து நம்ம சங்கத்துக்கு உறுதுணையா இருக்கிறாங்க. இந்த மண்டை உறுப்பா குறிப்பா சொல்லணும்னா நம்ம இந்த விழா நடத்துறதுக்கு அவங்க சொந்தக்கார மண்டம் இருந்தாலும் வெந்நீருக்காக இலவசமா கொடுக்கறாங்க, அன்போடு கொடுக்கறாங்க. அவங்க மீண்டும் ஒரு கைத்தட்டல் கூட நிறைய பேருக்கு சேவை செய்ய வேண்டும், நிறைய பேருக்கு வேலைகள் கொடுக்க வேண்டும், நிறைய பேரை படிக்க வைக்க வேண்டும் என்று மனமாற வாழ்த்துவோம். உங்கள் சேவைகள் தொடரட்டும். சிங்கப்பூர் நடக்கலாம், மலேசியா நடக்கலாம், சொல்ல ஓட்டியில் நடக்கலாம், ஹைதராபாத்ல புதுக்கோட்டை நடக்கலாம். அந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது வந்து உண்மையா செய்தியாளர் மட்டும்தான். இப்ப இந்த அரங்கில் நடக்கிறது வந்து இந்த பேப்பர்ல போட்டிருக்காங்க. அப்படிங்கும் போது ஐயா வந்து சமூக ஆர்வலர், பத்திரிகையாளர் சேவைகள் பாராட்ட வேண்டும். மூத்த பத்திரிகையாளர் ஐயா ஐயா வந்திருக்கிறாரு. உண்மையா அவருக்கு ஒரு கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உதவி செய்யறது வந்து பிறகு தெரியாது. ஏன் அப்படின்னா அமைதியா இருந்துகிட்டு பிறகு செய்யணும், யாருக்கு என்ன செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிலாம் செய்யணும். பத்தியா வியாபாரம் அவங்க மனசார் நம்மளாம் அவங்களோட துவா செய்யணும், ஆசீர்வாதம்.
நாற்பத்தொரு நாற்பத்தோராவது ஆண்டு விழா கொண்டாடிய இந்த தமிழக வணிகர் சங்கம் என்றென்றும் புகழ்பெற்று இன்றும் என்றும் புகழ்பெற்று சிறந்த தலைவரை கொண்ட இந்த சங்கம் மேல்மேலும் வளர ஏகவல்ல இறைவனின் அருள் கிடைக்கும் என்று நம்பி வாழ்த்து.
தமிழக வணிகர்கள் சேவை சங்கம் இன்றைக்கு ராயபுரத்தில் இருக்கக்கூடிய ரம்ஜான் மஹாலில் தன்னோட நாற்பத்தி ஓராவது ஆண்டு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடியது. இதற்காக தமிழகம் முழுவதும் உள்ள, குறிப்பாக இந்த ஏரியாவில் மண்ணடியில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கியஸ்தர்களும் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு கௌரவம் வழங்கப்பட்டது. இந்த வணிகர்கள் சேவை சங்கம் தொடர்ந்து வளர்ந்து வர இன்னும் பல சேவைகளை செய்ய வந்தவர்கள் அனைவரும் வாழ்த்து கூறினார்கள். இந்த வணிகர்கள் சேவை சங்கத்தின் தலைவராக கே சீனி முகமது அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிகழ்வை வந்து சாவுல் அஹமது அவர்கள் வரவேற்றார்கள். ஹாஜி அப்துல் சமது அவர்கள் மாநில செயலாளராக, எம்என்ஜே ரஷீத் கான் அவர்கள் மாநில துணை பொறுப்பாளராக, வி கோபால் மாநில பொருளாளராக இந்த சங்கத்தில் தேர்ந்தார்கள். இந்த சங்கம் தொடர்ந்து இன்னும் பல பணிகளை செய்து உயர்ந்து வர நானும் வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள்.
உங்க பெயர் பொறுப்பு
உங்களை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணி சொல்றாப்புல. எஸ்டி யார் யார்
நான் கே அன்சாரி, குருவாடி தொண்டார்.
தமிழக வணிகர் சங்கம், தமிழக வணிகர்கள்.
அதான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க.
நான் கே அன்சாரி.
வருகை தந்து சிறப்பித்த உங்கள் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய பேர் ஷாகுல் ஹமீத், மியாசி ஸ்கூல் அரபிக் ஹெச்ஓடி. எனக்கு பெஸ்ட் டீச்சர் அவார்டு கொடுத்தாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அதன் சார்பாக வணிகர் சங்க சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ரம்ஜான் மஹாலில் மண்ணடி வியாபாரிகள் சங்கத்தினுடைய சார்பாக சிறந்த சமூக ஆர்வலருக்கும் சிறந்த கல்வியாளருக்கும் சிறந்த வியாபாரிகளுக்கும் சிறப்பாக விருது கொடுத்தாங்க. அதில் கலந்துகிட்டது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அனைத்து வியாபாரிகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.